You can now make online payments to National Gem and Jewellery Authority via GovPay.
உங்களுடைய கட்சி காரியாலயங்களிலே குண்டர்களை எவ்வாறு தயார்படுத்துவது, எவ்வாறு அந்த குண்டர்களை வன் செயல்களில் ஈடுபடுத்துவது, மத்திய வங்கியில் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை எவ்வாறு பங்கு போட்டு பிரித்துக் கொள்வது, இனவாதமான அரசியலை எவ்வாறு மேற்கொள்வது, இவ்வகையான துர்நடவடிக்கைகளுக்கும் செயற்பாடுகளை திட்டமிடுவதற்கும் தான் நீங்கள் உங்களுடைய கட்சி காரியாலயங்களை பயன்படுத்தி வந்திருக்கின்றீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரே கூறியிருந்தார், மத்திய வங்கியில் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தினை பிட்டக்கோட்டை காரியாலயத்தில் பங்கிட்டுக் கொண்டோம் என்று. உங்களுடைய கட்சி காரியாலயத்தில் இந்த நாட்டு மக்களை சுரண்டி வாழ்ந்து சுகபோகமாக வாழ்ந்து உங்களுடைய குடும்பங்களை பொருளாதார நிலையில உயர்த்தி இந்த நாட்டு மக்களை எவ்வாறு பிச்சைக்காரர்கள் ஆக்க முடியும் என்ற வகையிலான திட்டங்களை வகுப்பதற்குத்தான் நீங்கள் உங்களுடைய கட்சி காரியாலயங்களை பயன்படுத்தி கொண்டீர்கள் என்பதை நாட்டு மக்கள் அனைவரும் அறிவார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 124 மில்லியன் ரூபாவை செலவழித்திருக்கின்றார் 9 மாதத்திற்கே தன்னுடைய செலவினமாக. வடபகுதியை நோக்கி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வருகை தந்த பொழுது, வருகின்ற பொழுது மக்களது சந்திப்புகளுக்கோ அல்லது கூட்டங்களுக்கோ வருகை தரும் பொழுது 2 உலங்கு வானூர்திகள் சகிதம்தான் அவர் வருகை தருவார். உதாரணத்துக்கு வவுனியாவுக்கு வருகை தருகின்றார் என்று சொன்னால் 2 உலங்கு வானூர்திகளை பயன்படுத்தி வருகை தந்த அங்கிருந்து கூட்டத்துக்கு செல்கின்ற இடத்திற்கு செல்வதற்கு இங்கு, அதாவது கொழும்பிலிருந்து குண்டு துளைக்காத கார் வாகனத்தின் மூலமாக எடுத்து செல்லப்பட்டு அங்கிருந்து 2 கிலோமீட்டர் அந்த காரிலே செல்வதற்கு மக்களுடைய பணம் வீண் விரயம் செய்யப்பட்டது. இங்கே கடந்த கால ஜனாதிபதிகள் பயன்படுத்திய வெளிநாட்டு பயணங்களின் போது எவ்வகையாக தங்களுடைய செலவினங்களை மக்களுடைய பணத்தை சுரண்டி வீண் விரயம் செய்திருந்தார்கள் என்பதன் கூடிய ஒரு தரவுகளை தருகின்றேன். 2010 2014ஆம் ஆண்டு வரை மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி அவர்கள் 3572 மில்லியன் ரூபாயை, 2017 2019 வரை மைத்திரிபால சிறிசேன அவர்கள் 384 மில்லியன் ரூபாயை செலவழித்திருக்கின்றார். 2020 2022 வரை கோட்டபாய ராஜபக்ச அதாவது ரூபாய் 126 மில்லியனை செலவழித்திருக்கின்றார். ஆனால் 2024 2025 பிப்ரவரி வரை எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வெறுமனே 1.8 மில்லியன் ரூபாயை தான் இந்த பிரயாணங்களுக்காக செலவழித்திருக்கின்றார். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி அவர்கள் ஒரே ஆண்டிலே, அதாவது கடந்த 2013ஆம் ஆண்டிலே ஒரே ஆண்டிலே ரூபாய் 1144 மில்லியன் ரூபாயை தன்னுடைய வெளிநாட்டு பயணத்துக்காக செலவழித்திருக்கின்றார். இதெல்லாம் யாருடைய பணம் ஐயா? இப்பொழுது புனிதர்கள் போல் இங்கு வந்து உங்களுடைய ஜனாதிபதிகளை புகழ்ந்து பாடுகின்றீர்கள். இந்த நிலைக்கு இட்டு சென்றதை இட்டு நீங்கள் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். எங்களுடன் இணைந்து இந்த நாட்டை எவ்வாறு கட்டியெழுப்ப வேண்டும் என்ற விடயத்தை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்த்து செயற்படுங்கள். மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தனக்கு மட்டுமாக செலவழித்திருந்தார், தன்னுடைய முழு குடும்பத்தையுமே செலவழித்திருந்தார். நான் கேள்விப்பட்டேன் ஒரு கதை இருக்கின்றது, நாயை கொண்டு செல்வதற்கு கூட விமானத்திலே பணம் செலவழிக்கப்பட்டதாக கேள்விப்பட்டிருந்தேன். மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையிலே உரையாற்றுகின்ற பொழுது அந்த உரைகளை தொகுத்து வழங்குவதற்காக இங்கிலாந்து நிறுவனம் ஒன்றுக்காக 300 மில்லியன் ரூபாய் செலவழித்திருக்கிறார். இவ்வாறு தான் இந்த மக்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்பட்டது.